கடனில் தத்தளித்துக் கொண்டு இருப்பவர்கள் கரை சேருவதற்கு மாதத்திற்கு ஒருமுறை மட்டும் இந்த உப்பு பரிகாரத்தை செய்தால் போதும், கடன் அடைய வழி கிடைக்கும். பணவரவை தருவதற்குரிய கடவுளாக திகழ்பவர் மகாலட்சுமி தாயார். கடன் சுமையை தீர்ப்பதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் கல் உப்பு. மேலும் சனிபகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள் கடன் வாங்கும் நிலைக்கு ஆளாவார்கள். சனிபகவானின் அருளை பெற்றாலும் நாம் கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட முடியும். சனிக்கிழமை அன்று சந்திர ஹோரையில் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நீர்நிலைகள் இருக்கும் இடத்தில் தான் செய்ய வேண்டும். வேறு எங்கும் செய்யக்கூடாது. மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். கல் உப்பை வாங்கிக் கொண்டு அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று கல் உப்பை எடுத்து கொண்டு இந்த மந்திரத்தை பதினாறு முறை சொல்லி மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக. பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்றும் இந்த உப்பு எப்படி கரைகிறதோ அதே போல் என்னுடைய கடன் பிரச்சனையும் கரைய வேண்டும் என்றும் மனதார வேண்டிக் கொண்டு அந்த நீர் நிலைகளில் உப்பை கரைத்து விட வேண்டும்.